ambulimama viewers எல்லாருக்கும் வணக்கம். மணாளனே மங்கையின் பாக்கியம்னு சொல்லுவாங்க. அதுவும் தனக்கு பிடிச்சவன் கணவனா அமைஞ்சிட்டா வாழ்க்கையே வேற லெவல்ல இருக்கும். இந்த கதையில வர மாலாவுக்கு அவளோட மனசுக்கு பிடிச்சவன் கணவனா வந்தானா இல்லையா தெரிஞ்சுக்கிறதுக்கு தொடர்ந்து கதையை கேட்போம். கதையோட தலைப்பு மாலாவின் திருமணம். கல்லூரில் கண்ணப்பங்கிற பணக்காரனுக்கு மாலாங்கிற மகள் இருந்தா. அவள் ரொம்ப அழகாக இருந்ததால் நிறைய பணக்காரங்க அவளை தன் வீட்டு மருமகளாக்கிக்கிறதுக்காக போட்டி போட்டாங்க. கண்ணப்ப அவங்கள ஒருத்தரோட மகனை தேர்ந்தெடுத்து கல்யாணம் செஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு நினச்சான். ஆனால் மாலாவோ கண்ணப்பங்கிட்ட கணக்கனா வேலை பார்க்குற மாதவனைத்தான் கல்யாணம் பண்ணிக்க விரும்பினான். தன்னோட அப்பா தனக்கு யாரையோ கல்யாணம் செஞ்சு வைக்க முயற்சி பண்ணுறதை பார்த்து அவ தான் மாதவனை தவிர வேற யாரையுமே கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டான். மாலா இப்படி சொன்னதை கேட்டு கண்ணப்பனுக்கு கோபம் வந்துச்சு. அவன் தன்னோட மனைவி கிட்ட, இங்கே பாரு, நீயாச்சும் நல்ல வார்த்தை சொல்லி நான் தீர்மானிக்கிற பணக்கார பையனை மாலாவை கல்யாணம் பண்ணிக்க சொல்லு அப்படின்னு சொன்னான். மாலாவோட அம்மாவும் மாலா கிட்ட எவ்வளவோ சொல்லி பார்த்தா. ஆனால் மாலா மாதவனை தவிர வேற யாரையும் கல்யாணம் கட்டிக்க முடியாது அப்படின்னு திட்டவட்டமாக சொல்லிட்டா. மாதவன் ஒரு அனாதை. சின்ன வயசுலேருந்தே கண்ணப்பனோட வீட்டில் வளர்ந்து அவனுக்கு எல்லா விதத்திலும் உதவி பண்ணி அவனோட கணக்கு வழக்குகளை எல்லாம் பார்த்து வந்தான். மாலா மாதவனைத்தான் மணந்து கொள்ள போவதா சொன்னதும் கண்ணப்பனுக்கு எரிச்சலாக இருந்துச்சு. தனக்கு கீழே வேலை பண்ணுற ஒருத்தனை தன்னோட மாப்பிள்ளையாக்கிக்கிறது தனக்கு கௌரவ குறைச்சல் அப்படின்னு கண்ணப்பன் நினச்சான். அதனால் அவன் பணத்தை கையாடிட்டா அப்படின்னு பொய்யான குற்றத்தை சாட்டி அவனை வேலையிலிருந்து நீக்கி வீட்டை விட்டே துரத்தி விட்டுட்டான். மாதவனும் அந்த ஊரை விட்டே போயிட்டான். இதுக்கப்புறமா கண்ணப்பன் மாலாவோட கல்யாணத்தை நிச்சயிக்க முயற்சி பண்ணி நடக்கலை. மாலாவும் அவளோட அம்மாவும் ஒரே பிடிவாதமாக மாதவனை தவிர வேற யாரையும் மாப்பிள்ளையா ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. கண்ணப்பன் வேற வழியே இல்லாமல் மாதவனை தேடத் தொடங்குனான். ஆனால் அவன் எங்கே போனா என்ன ஆனான்னு தெரியவே இல்லை. தன்னோட பிடிவாதத்தால் தன் மகளோட வாழ்க்கை பாழாகுதே அப்படிங்கிற கவலையில் கண்ணப்பன் படுத்த படுக்கையாகிட்டான். அவன் நாளுக்கு நாள் பலவீனமாயிட்டு வர்றதை கண்டு அவனோட பொண்டாட்டி பயந்து போனான். அவன் மாலாவை பார்த்து, இங்கே பாரு மாலா, மாதவன் எங்கே இருக்கான்னு கூட தெரியலை. இது வரைக்கும் அவன் தன்னுடைய இருப்பிடத்தை கூட அறிவிக்கலை. அதனால் அவனை பற்றி இனியும் யோசித்து காத்துட்டு இருக்கிறதுல எந்த பயனும் கிடையாது. உங்கள் அப்பா உன்னுடைய கல்யாணம் எப்படியாச்சும் நடக்கணுமே அப்படிங்கிற கவலையில் படுத்த படுக்கையாகிட்டாரு. அவர் மேலே இறக்கப்பட்டாச்சு, அவர் சொல்கிறவனை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னான். இப்படி மாலாவுக்கு நல்ல விதமாக சொல்லி ஒரு பணக்கார வீட்டு சம்மந்தத்துக்கு சம்மதிக்க வச்சா. இதை கேட்ட கண்ணப்ப ரொம்ப சந்தோஷப்பட்டு போனான். அவனோட உடம்பும் தேறிச்சு.
மாலாவோட அம்மா சொன்ன பணக்காரனோட பேரு தர்மலிங்கம். அவன் கோடீஸ்வரன். கல்லூர்லேருந்து ரொம்ப தூரத்தில் இருக்கிற வேலூரில் வசிக்கிறவன். கண்ணப்ப அவங்கூட அவனோட ஊர்க்காரர் ஒருத்தரை கூப்பிட்டு தர்மலிங்கத்தை பார்த்து பேசுறதுக்காக வேலூருக்கு போனான். தர்மலிங்கம் கண்ணப்பனையும் அவனோட நண்பனையும் நல்லபடியாக வரவேற்று உபசரிச்சான். அதுக்கப்புறமா அவன், என்னோட மகனை கூப்பிட்டு வர சொல்லுறேன், அவன் வியாபார விஷயமா ஒருத்தரை சந்திக்கிறதுக்காக போயிருக்கிறான், இப்போவே அவனை அழைச்சிட்டு வர்றதுக்காக என்னுடைய கணக்கு பிள்ளையை அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி தன்னோட கணக்கு பிள்ளையை கூப்பிட்டான். வந்த கணக்கு பிள்ளையை பார்த்து கண்ணப்பா அப்படியே திகைச்சு போனான். ஏன்னா அவன் மாதவன்தான். மாதவனும் கண்ணப்பனை வணங்கி எல்லாருடைய நலனையும் விசாரிச்சா. அதை பார்த்த தர்மலிங்கம், இவர் உனக்கு முன்னாடியே தெரியுமா? இவர் அவரோட மகளை என்னோட மகனுக்கு கல்யாணம் செஞ்சு கொடுக்க விருப்பப்படுறாரு, நீ போய் உடனே என்னோட மகனை கூப்பிட்டு வா அப்படின்னு சொன்னார். மாதவன் அதுக்கு, ஐயா உங்களோட மகனை இப்போ கூப்பிட்டு வர முடியாது, அவர் இப்போ லீலாவோட வீட்டில் குடிமயக்கத்தில் இருக்காரு. இப்பத்தா நேத்திக்கு அவங்கூட சூதாடின பொண்ணை வந்து இந்த விஷயத்த சொல்லிட்டு போனான் அப்படின்னு சொன்னான். அதை கேட்டுட்டு தர்மலிங்கம் மாதவனை எரிக்கிற மாதிரி பார்த்தா. அதுக்கப்புறமா அவரு கண்ணப்பங்கிட்ட, இங்கே பாருங்க, அவன் சொல்றதையெல்லாம் நம்ப வேண்டாம், அவன் ஏதோ உளறான் அப்படின்னு சொன்னார். கண்ணப்பன் அதுக்கு, இங்கே பாருங்க, எனக்கு மாதவனை நல்லா தெரியும், அவன் என்னோட வீட்லேயே வளர்ந்து பெரியவனானவன், அவன் உண்மையை மட்டும்தான் பேசுவா, பொய் சொல்லவே மாட்டான்னு சொன்னான். அதை கேட்ட தர்மலிங்கம் கோபப்பட்டு மாதவனை அடிக்கிறதுக்காக போனான். அப்போ கண்ணப்பனும் அவனோட நண்பனும் அதை தடுத்து, அவன் உண்மையை சொன்னங்காட்டி தானே நீங்கள் ஆத்திரப்படுறீங்க, நல்ல வேளை மாலா தப்பிச்சான்னு சொன்னாங்க. கண்ணப்ப மாதவனோட கைகளை பிடிச்சிட்டு, இங்கே பாருப்பா, நீ என் கூடவே வந்துடு, உன்னை எங்கே எல்லாம் தேடுனேன்னு தெரியுமா, மாலா எப்பவும் ஊ நினப்பாவே இருக்கா அப்படின்னு சொன்னான். கல்யாணம் பேச போன தன்னோட புருஷ மாதவன் கூட வந்ததை பார்த்துட்டு கண்ணப்பனோட பொண்டாட்டி ஆச்சரியப்பட்டா. மாலாவோட மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. கண்ணப்பனும் வேலூர்ல நடந்ததையெல்லாம் சொல்லி அப்பவே மாதவனை தன்னோட மாப்பிள்ளையாக்கிட்டான். மாலாவின் திருமணம்ங்கிற இந்த கதை இத்தோடு நிறைவடைஞ்சிருச்சு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதுக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு சுவையான கதையோட வந்து நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.